விவசாயிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் எண்ணெயை விவசாயத்திற்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்போ ஊற்றுறது பார்த்தீங்கன்னா புங்க எண்ணெய். இன்றைக்கி வந்து நம்ம புங்க எண்ணெய் 1 லிட்ரு நம்ம இயற்கை விவசாயத்தில் பயன்படுத்த போகிறோம். இது வந்து பாருங்க, காட்டு. இது புங்க எண்ணெய் 1 லிட்டரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இழுப்பெண்ணெய். இதைத்தான் நம்ம ரொம்ப வருஷமாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது கூட வந்து சாணப்பாசி கரைசல் நம்ம பயன்படுத்துகிறோம். நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்தெடுத்து இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்யலாம், செலவில்லாமல். சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து புங்கெண்ணெய். புங்கெண்ணெய் 1 லிட்ரு, இழுப்பெண்ணெய் 1 லிட்ரு. இப்போ நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு 50 சென்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். இது கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோ போட்டிருப்போம், எந்த அளவுக்கு செடி நல்லா காய்ப்பு திறனாக இருக்குது, ரிசல்ட் வருதுன்னு. அதோடு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அனைத்து எண்ணெயுமே நம்ம கரைச்சி கொடுக்கலாம். ஆனால் அப்படி பயன்படுத்தும் போது எண்ணெயை கரைக்கக்கூடிய இந்த கரைப்பான் இருந்தால் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா இதுதான் வந்து எண்ணெயை உடைச்சி நமக்கு சத்தாக மாற்றி கொடுக்கறது இந்த எண்ணெய் கரைப்பான் தான். இது வந்து இயற்கை தாங்க. அதாவது இதனால் வந்து மண்ணுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை. இது 50 ml. இப்போ நம்ம 2 லிட்டரு ஊற்றிக்கிறோம், 200 ml ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட 100, 150, 200. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ இந்த எண்ணெய் கரைப்பானை வந்து உள்ளே ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். இங்கே காட்டு. எப்படி எப்படி இந்த மாதிரி கலக்கணும். நல்லா 1 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் கலக்கிக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றினோம்னா பால் மாதிரி மாறிடும். அப்படி மாறிச்சு அப்படின்னா தான் எண்ணெய் உடையுதுன்னு அர்த்தம். உடஞ்சி செடிக்கு சத்தாக மாறும். இதுக்கு முன்னாடி நம்ம புண்ணாக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், இப்பவும் புண்ணாக்கும் பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் இந்த எண்ணெய் கரைசல் கொடுக்கும்போது நமக்கு உடனே சத்து கிடைக்கிது. ஏன்னா நம்ம அந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்கறதுனால மண்ணில் உள்ள சத்து, இந்த எண்ணெயில் உள்ள சத்தையெல்லாம் உடனே செடிக்கு எடுத்து கொடுத்துருது. அதனால நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா எண்ணெயை கரைச்சிட்டு அப்புறம் தான் நம்ம தண்ணியில் ஊற்றணும். இல்லை அப்படின்னம்னா கொஞ்சம் கரையிறது வந்து லேட்டாகுது. நல்லா இப்படி.